அதே போல் என்ன ஒரு உந்து விருந்து உபசரிப்பு பார்த்துருக்கோமா? சில ஊரில் நாங்கள் டீமோடு இறங்கினோம் காரைக்குடியில். அன்னைக்கு இறங்கி அந்த நிகழ்ச்சிக்கார் வீட்டுக்குள்ள உள்ளே போகிறோம். அந்த ஊரில் வீட்டில் இருந்த பாட்டி வாங்க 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 வாங்க, இப்படித்தான் நீங்கள் வரும்போதே சாப்பிட்டுட்டு வருவீங்க. அந்த அம்மாவை ஆன்சர் சொல்லிடுச்சு. அதெல்லாம் இதுதான் அந்த காலத்தில் முறையில் இன்னும் கடைபிடிக்கும். இப்போ அப்படி இருக்கா சார்? அன்னைக்கெல்லாம் ஊருக்கு வந்துட்டா என்ன மாப்பிள்ள ஊருக்கு வந்துட்டு வீட்டுக்கு வராமல் போயிட்டீங்க, அதான மனுஷன். இன்னைக்கு என்ன சொல்கிறேன், என்ன ஃபேஸ்புக்கில் வந்துட்டு லைக் போடாமல் போயிட்டீங்க. இது இந்த காலத்தில் தான். இதைத்தான் அவங்க சொன்னாங்க. இருந்தாலும் எல்லாமே அந்த காலத்தில் இல்லைன்னு சொல்லி இருந்துச்சு. ஆனால் நாங்கள் என்னென்ன செஞ்சுருக்கோம், எவ்வளோ வேகமாக இருக்கு. மூட நம்பிக்கையில் மூழ்க மாட்டோம். ஏன்னா போய் சோசியத்தை கொடுக்க ஒரு அம்மா சாதத்தை பார்த்து சொல்லுங்க. அவர் பரட்டிட்டு ஒரு அழகான முகத்துக்கும் பார்த்தீங்களா, எங்கே இருந்தால் அந்த அம்மாவுக்கு டவர் வந்துச்சுன்னு தெரியல. இத்தனை பேர் இந்த கூட்டத்துக்குள்ளே பேசிக்கிறோம், திடீர்னு போன் எடுத்துட்டு கிளம்பிருச்சே. போனே வராட்டி கூட தப்பிச்சு போறதுக்கு ஒரு வழி. பாருப்பா போன் எடுத்து பேசுகிற மாதிரியே போயிட்டேன், ஒன்றும் சொல்ல மாட்டேன். இல்லாட்டி நொய்யி நொய்யின்னு வண்டி இந்த மதுரைக்காரங்களோடு ஒரே கூத்து, கொஞ்சம் பார்த்து அப்படின்னு கிளம்பிடுச்சு. பாருங்களா, எங்கள் வயசு பாட்டி பாருங்க, எண்பது வயசு எழுபது வயசுல உட்காந்துருக்காங்கன்னா அவங்க வந்து வாழ்த்துவதே அந்த அம்மனே வந்து எங்களை வாழ்த்துற மாதிரி நாங்கள் இந்த வயசுக்கு வர முடியுமா சார்? இதெல்லாம் பார்த்து இளைய தலைமுறை கற்றுக்கிறோம் பாருங்க. தொண்ணூறு வயசுல பாட்டி உட்கார்றதுக்கு ஒம்பது நிமிஷம் ஆகும், எந்திரிக்க ஏழு நிமிஷம் ஆகும், இருந்தாலும் வர்றாங்க பாருங்க. இந்த ஆரோக்கியம்லாம் அன்னைக்கு இருந்துச்சா? காரணம், வருஷத்துல ஒரு நாள் மஞ்சள் தண்ணி விளையாட்டுன்னு நம்ம ஊரில் இருக்கும். அது எதுக்காக? சும்மா விளையாட்டு நினைக்கிறீங்களா? விளையாட்டு கிடையாது சார், அதை அழகாக வச்சிருந்தது. வருஷத்துல ஒரு முறையாவது மஞ்சள் தண்ணி ஊற்றி குளிச்சு விளையாடும் போது என்ன ஆகும்னா, இந்த தேகத்தில் இந்த தோலில் மஞ்சள் தண்ணி படும்போது தோல் நோய்களே வராது சார். இதை அன்னைக்கு வந்து உணர்ந்து இது வருஷத்தில் ஒரு முறையாது நம்ம இல்லாட்டி நம்ம என்னைக்கு இது அந்த மஞ்சள் விஷயத்துக்கு இதை ஒரு வே வேடிக்கையாக விளையாட்டாக விட்டுட்டு, சே என்ன பழைய ஓல்டு பேஷன்லேயே இருக்கீங்க அப்படின்னு. அன்னைக்கெல்லாம் பெண்கள் மார்க்கெட்டுக்கு போனாங்கன்னா பழங்கள் காய்கறி வாங்கிட்டு போனாங்கன்னா சமைக்க போறாங்கன்னு அர்த்தம் அந்த கால பெண்கள். இன்னைக்கு பழங்கள் காய்கறி வந்துச்சுன்னா பேசியல் பண்ண போன்னு அர்த்தம். பூரா வாழைப்பழத்தை குழப்பி மூஞ்சில் அப்பி நானூற்றம்பது எறும்பு எறும்பு மொச்சிக்கிட்டு இதான் சார் வாழ்க்கை. எங்கள் அப்பத்தா வந்து களை பிடுங்க போகும் சார். காட்டில் களை பிடுங்க போறதுக்கு ஒரு ரூபா சம்பளம். காலையில் ஒம்பது மணி போயிட்டு மூணு மணி வரைக்கும் களை பிடுங்கிறதுக்கு ஒத்த ரூபா சம்பளம். அன்னைக்கு பெண்கள் களை பிடுங்க போறதுக்கு ஒரு ரூபா சம்பளம். இன்னைக்கு பார்லரில் இந்த பூட்டி பார்லரில் போய் புருவ முடிய பிடுங்கிறதுக்கு எண்ணூற்றம்பது ரூபா சார். வெடுக்கு வெடுக்குன்னு தூண்டி ஓட்டு இப்படி இழுக்கிற மாதிரி இழுக்கிறேன் ஆ அப்படின்னு ஆனால் படுத்துருக்கு. வருஷம் மாதம் மாதம் போயிருக்கு. பியூட்டி பார்லர் போய் எட்டாயிரத்தி ரூபா கொடுக்குது. அவனுக்கு மாத சம்பளமே நாலாயிரத்தி மூணு தான். டியூஸ் பண்ணி வெளியே நிற்கிறான் பாவம், இஎம்ஐ கட்ட முடியாது. இதெல்லாம் சொல்லி தான் அந்த காலம் சிறப்பாக இருந்துச்சுன்னு அவங்க பேசுனாங்க. அதுக்கு மறுத்தும் பேசுனாங்க. நீங்களும் எங்களை ஆண்டு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இப்படி பார்க்க பார்க்க தான் எனக்கு பதட்டத்தில் ரெண்டு ஜோக்கு மறந்துக்கிட்டு இருக்கு.
சில ஊரில் நான் பாட்டுக்கு என்னத்தவாது பேசிட்டு போகிறேன்னு உட்காந்துருப்பேன், எங்கள் முன்னுக்கே காலை நீட்டி உட்காந்துருப்பேன். ஆனால் இங்கே பார்த்தீங்களா, இது வேணும் சார், இதான் சுகம். இன்னைக்கு வரும்போது நடந்த சம்பவம், சேலத்துக்கிட்ட ஒரு டீ சாப்பிட்டு போகணும்னு சொல்லி டீ சாப்பிட்டு ரெண்டு பேரும் செல்ஃபி எடுத்தாங்க. காருக்குள்ளே வரும்போது திடீர்னு குறுக்க வந்து ஒரு மூணு பேர் பச்சைக்கு பச்சைக்குன்னு ஒரு நாலு செல்ஃபி எடுத்துட்டு ஒத்த வார்த்தை கேட்டேன் சார், எனக்கு குபுன்னு வேர்த்துருச்சு. ஃபோட்டோ எடுத்துட்டு கேட்குறேன், நீங்கள் யாருன்னே அப்படின்னா. நான் எல்ஐசி ஏஜென்ட்டு தம்பி, இந்த பாலிசி போடுறதுக்காக வந்திருக்கேன். எவ்வளோ பாலிசி என்ன வாங்குறீங்க இப்போ அப்படின்னு. இதெல்லாம் அனுபவிக்கணும் சார், எல்லா இடத்தையும் அதான் அதெல்லாம் அனுபவிச்சா தான் இதெல்லாம் கிடைக்கும். எல்லாமே சந்தோஷமாகவே இருந்தால் யாருமே கடவுளை நினைக்க மாட்டேன் சார். எனக்கே இப்போ கடவுள்கிட்ட போய் சார் சாமி நான் ஓவர் சந்தோஷமாக இருக்கேன், எனக்கு திடீர்னு கார் வருது, திடீர்னு அக்கௌண்ட்டில் பணம் வருது, எவனா போய் சாமிகிட்ட வேண்டியிருக்கானா? பிரச்சனை வரும்போதே என்னான்ட்டே தெரில சாமி, திடீர்னு வீட்டில் இதில் அடைச்சி வச்சிருந்த நாற்பது கோழியை காணாம். எனக்கு என்னமோ ஈரோடு பிரபுமல் தான் ஒரு சின்ன சந்தேகம். மூணு மாதம் பட்டிமன்றத்துலேன்னு இருக்கா, ஏன் பிரச்சனைண்டா தான் சப்போம். அந்த காலத்தில் இதிகாசத்திலே சொல்லுவாங்க, உனக்கு என்ன வர வேண்டும் கேட்டப்ப எனக்கு பிரச்சனையில் கொடு, கஷ்டத்தை கொடுன்னு கேட்டிருக்காங்க. எதுக்கு? அப்போ தான் கிருஷ்ணா உன்னைய நினைக்க முடியும். யோசிச்சு பார்த்தீங்களா? கஷ்டத்தை கொடுத்தா தான் உன்னை நினைக்க, அந்த உன்னை நினைக்கிறக்காக எனக்கு கொடுக்கணும். அது மாதிரி எல்லாம் இருக்கணும் சார், எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டு போகணும் என்று சொல்லி இப்பொழுது மீண்டும் பாட்டெல்லாம் பாருங்கள். நான் பாட்டு ஒன்று இடையில இடையில பாடுறேன். ஐயா சொல்லும்போது சொன்னார், அந்த காலத்தில் பாடல்லாம் எப்படி இருந்தது. நல்லா வந்து இன்றைக்கி ஓரளவு உங்க உட்காந்து பேசுகிறேன்னா எனக்கும் ஒரு கதாநாயகனை எடுத்துக்கிட்டேன். என் கூட கல்லூரி படித்தவங்க கூட விஜய் அஜித் ரசிகராக இருப்பாங்க, நான் மட்டும் எம்ஜிஆர் ரசிகராக இருப்பேன். காரணம், அவர் படங்களில் நீங்கள் நிறையா பாருங்கள், போட்டோவில் கால் மேலே கால் போட்டு உட்காரவே முடியாது. ஒரு கதாநாயகன்லேருந்து ஒரு ஒரு எளிய ஒரு கலைஞன் என்ன கற்றுக்கிறேன்னு பாருங்க, அதை சொல்லித்தரோம். எந்த ஒரு போட்டாவிலும் கால் மேலே கால் போட்டு பார்க்க முடியாது அப்படின்னு ஜல்லிக்கட்டுடைய படத்தை சத்யராஜ் கூட்டு போய் காமிக்கிறாரு எம்ஜிஆருக்கு. அப்போ இடைவெளியில் அது இருட்டாக இருக்குன்றக்கா கால் மேலே கால் போட்டார், லைட்டு போட்டார், மறுபடியும் எடுத்து போட்டிருக்காரு. இப்படி எளிமை அந்த மாதிரி இருந்தனால தான் இன்னைக்கு கொண்டாடுறோம் பார்த்தீங்களா. அது மாதிரிலாம் அன்னைக்கு கதாநாயகர் வந்து வழிகாட்டாமல் வாழ்ந்து காட்டினாங்க சார். அன்னைக்கு எல்லாம் ரசித்தாங்க. பாடல் அவ்வளோ அழகாக இருந்துச்சு, நிறையா பாடலை பாடினாங்க. இப்பொழுது சாதனா அவர்கள் அந்த அணியை நிறைவு செய்ய நிறைய கருத்துக்களையும் தென்கொரியாவிலேருந்து ஒரு கட்டப்பையில் போட்டு இன்னைக்கு கொண்டு வந்திருக்காங்க. இப்போ தான் நீங்கள் போக போக கைதட்டல் அதிகமாக செய்யணும். ஏன் தெரியுமா? சோர்ந்துடக்கூடாது. நீங்கள் நீங்கள் கொடுக்குற வேகம் உங்கள் கைதட்டல் தான் அவங்களுடைய பேச்சின் வேகம். நல்ல ஒரு உற்சாகமான கரகோஷம் கொடுங்க அவங்களுக்காக. நம்மளுக்காக பட்டுக்கோட்டையிலேருந்து சாதனா வந்திருக்காங்க. மகிழ்ச்சியான வாழ்க்கை என்பது அந்த காலத்தில் நம்ம பாட்டை மூட்டை முப்பாட்டை பரம்பரை வாழ்ந்த வாழ்க்கை தான். பேசுங்க.
ஹலோ ஹலோ ஹலோ, எல்லாரும் ஒரு தடவை ஜோரா கை தட்டுங்க பாப்போம்.
திரும்பி பார்த்தோம்னா பொட்டலாம் கிடக்கும் சில ஊரில். ஆனால் இங்கே அப்படி இல்லை, அதே கூட்டம் அப்படி. அதுவும் பார்த்தீங்கன்னா முறையாக ஒரு மேடை எப்படி கையாளணும், வந்தவங்களுக்கு அழகாக சால்வு. போன வாரம் நடந்தது தெரியுமா, மன்னார்குடியில் ஆர்கனைசர் வந்தார், ஐயா பிரபு சார் எந்திரிச்சிருந்தார். வந்தவர் பட்டார் பட்டார்னு சால்வை உதறினார். இதே மாதிரி கீழே பேப்பர் விழுந்துச்சு, அந்த பேப்பர் எடுத்து அவருக்கு பொத்திட்டு பொன்னாடி அவர் கொண்டு போயிட்டார்.
பேப்பரோட உட்காந்துருக்கு, ஊர் போய் ஊரா தான் செய்தி வாசிக்கிறாங்க. அதுக்கு ஒரே வீட்டில் மூணு பேர் தூக்கு போட்டு கொலை எப்படி அப்படிலாம் பாவம். ஆனால் இங்கே முறையாக டீ கொடுத்து விருந்தினை உபசரிக்கு. இதெல்லாம் நாங்கள் இன்னொரு ஊருக்கு போனோம்னா நம்ம ஊரை வந்து நாங்கள் வெளியூரில் போய் பெருமையாக பேசுகிறோம். நேற்றுலாம் போயிருந்தோம் சார், என்ன ஒரு ஒலிபெருக்கி நிலையம்.